அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் மே 9ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மே 9ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களே, நேரத்திற்கு ஏற்றாற் போல வளைந்து கொடுத்து காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமை பெற்ற உங்களுக்கு இந்த காலம் இறை நம்பிக்கை சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதம் கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். சுக்கிரன் சஞ்சாரம் பண வரத்தை தரும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. வீண் செலவுகள் உண்டாகலாம். சூரியனுடைய சஞ்சாரத்தால் எதிர்ப்புகள் நீங்கி காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். நீண்ட தூர பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எதிர்பார்த்த உதவிகளும் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாக நிதிநிலை உயர ஆரம்பிச்சிடும். கடன் பிரச்சனைகளும் குறையும். தொழில் போட்டிகளும் விலக ஆரம்பிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு உத்தியோகமும் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகளும் விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் நீங்கும். குதூகலம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. தொல்லைகள் நீங்க பெறும். பெண்களுக்கு எதையுமே எளிதாக செய்து முடிக்கக்கூடிய திறமை உண்டாக பெறும். பயணங்கள் வெற்றியை தரும். கலைத்துறையினருக்கு யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அதனால கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மனக்கவலை உண்டாக பெறும். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலும் அதனால சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் போகலாம். எதிலையுமே கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. உடல் சோர்வு உண்டாகலாம். வீண் அலைச்சலை தவிர்த்து எடுத்துக்கொண்ட காரியங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த போட்டிகள் நீங்க பெறும். எதிர்பார்த்த வெற்றிக்கு கூடுதல் முயற்சி உங்களுக்கு பலன் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலைகள் அனைத்துமே திட்டமிட்டபடியே குறித்த காலத்திற்குள்ள முடிவடையும். உங்களினுடைய வேலைகளில் தெளிந்த மனநிலையுடன் ஈடுபடுவீங்க. மேலதிகாரிகளிடம் சுமூகமான உறவு நிலை உண்டாக பெறும். சக ஊழியர்களினுடைய குறைகளை முன்னின்று தீர்த்து கொள்வீங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் நீங்க பெறும். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்து கொடுப்பீங்க. காரிய அனுகூலங்கள் இந்த காலத்தில் உண்டாக பெறும். மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்குரிய பரிகாரம் என்ன அப்படின்னா, குரு பகவானை வியாழக்கிழமைகளில் வணங்க அனைத்து வித கஷ்டங்களும் நீங்கி சுகம் உண்டாகும். கல்வியில தேர்ச்சி கிடைக்கும். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள் வெள்ளி, தேய்பிறை திங்கள் புதன் வெள்ளி.